Hey guys, welcome back our channel. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது KOVALAM BEACH தான். இது ஆக்சுவலாக நாங்கள் வர்றது ஐடியாவே கிடையாது. ஈசிஆர் வரைக்கும் வந்தோம். மணி தான் இந்த பீச்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமேன்ட்டு வந்தான். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எப்படின்னா ஒரு 10 வருஷம் இருக்குமாடா.
அதுக்கு மேலேயே இருக்கும்.
நாங்கள் ஒன்றா இருந்து இப்போ தான் ட்ராவல் பண்ண ஒரு இடம் இது. சரி, அங்கெல்லாம் தாண்டி சரி இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படிங்கிறதுனால அங்கே வந்தோம். ஆனால் ஓகே, ஃப்ரீயாக இருந்து ஓகே.
ரொம்ப மோசம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லாவும் இருக்குது. ப்ளஸ் இந்த கல்லெல்லாம் கொட்டி கிடக்குறாங்களே, இதில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, நடந்து போய் பீச் பார்க்கறதுக்கு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் பீச்சோட என்ட்ரி இது கிடையாதுல்ல,
அது என்ட்ரி அது
ஓ அந்த கார்னரில் அங்கே ஒரு கோவில் இருக்குது, அந்த சைடு தான் பீச்சோட என்ட்ரி. நாங்கள் பைக் வச்சுருக்கிறதால அப்படியே ரோட்டு வழியாக வந்துட்டோம்.
பட் அது நல்லா இருக்காது, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது ஃபுல்லாக மீன் வாடையாக வரும், அது நல்லா இருக்காது. அது வந்த வரைக்கும் உருப்படியாக என்ன பண்ணமோ இல்லையோ, எனக்கு வீடியோ நல்லா எடுத்து கொடுத்தான்.
அதை எடுத்து தான் மணி 6 ஆயிடுச்சு. மணி 6 ஆனதால இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது லைட்டிங் இல்லை, எதுவுமே இல்லை, வீடியோ ஃபுல்லாக பொறி பொறியாக இருக்குது.
பாட்டில் இதெல்லாம் வந்து பீர் பாட்டிலாம் போட்டு இங்கே போடும்போது நடக்கிற இடம் இதெல்லாம் வந்து எனக்கு சரியா படலை.
இது இங்கே மட்டும் இல்லை, மெரினா பீச்சில் எல்லா பீச்லையும் இந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது பாருங்களேன். பீச் ஃபுல்லாகவே குப்பை குப்பையாக இருக்குது. பீச்சுக்கு வர்றது போகிறது அதெல்லாம் ஓகே, எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வீட்டிலேருந்து எந்த குப்பை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை இங்கே வந்து எதை வாங்குறதாலும் சரி, கவரில் கட்டி திரும்ப டஸ்ட்பினில் போட்டால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இந்த பீச் ரொம்ப பார்க்குறது நல்லா இருக்குது. ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக் குப்பை குப்பையாக இருக்குது. சரி, குப்பையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபுல்லாக பாட்டிலாக இருக்குது. சின்ன குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பாட்டில் எல்லாம் அவங்க காலில் அடிபடும்.
எப்படா இருக்க KOVALAM BEACH?
Okay தான்.
KOVALAM BEACH யாராவது வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க எப்படி இருக்கும் அப்படின்னு.
இந்த பீச்சில் அவ்வளோ கூட்டமே இல்லைல்ல.
இங்கே கூட்டம் இல்லை, கூட்டம் எங்கே இருக்குன்னா அங்கே இருக்கும்.
அவங்களாம் இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ஃபுல்லாக எம்டியாக இருக்கு.
அதுதான் சண்டே டைமில் வந்து வச்சுக்கேன் பக்கவாக இருக்கும்.
பயங்கர எம்டியாக இருக்கு. இது ஃபுல்லாக வீக்கெண்ட் வந்தால் தான் நல்லா இருக்கும்ல.
இங்கேயும் அந்த அளவுக்குலாம் இல்லை.
இந்த வீடியோ முக்கியமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பீச்சில் எங்கே பார்த்தாலுமே கண்ணாடி பாட்டில் குப்பை நிறையாவே கிடக்கு. சரி, அட்லீஸ்ட் பிளாஸ்டிக் குப்பை இந்த மாதிரி குப்பையாக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லா கண்ணாடி பாட்டிலும் உடஞ்சி சின்ன சின்ன பீஸாக மண்ணோட மண்ணாக கலந்துருக்கு. செருப்பு இல்லாமல் யாராவது இந்த பீச்சில் குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ நடந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த காலில் வெட்டுப்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பீச்சாக இருந்தாலும் சரி, இல்லை பார்க்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், எந்த ஒரு பப்ளிக் பிளேஸாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு குப்பை போடாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய இடங்களை நாம் தான் சுத்தமாக பார்த்துக்கணும். வீடியோ பார்க்குற சில பேருக்கு காண்டா இருக்கும், என்னடா பெரிய தத்துவம் பேச வேண்டாம், நீ ஒழுங்காக இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே நாள் வரைக்கும் தப்பாக இருந்திருக்கலாம், நானுமே குப்பையெல்லாம் போட்டிருக்கலாம். நான் சொல்கிற அட்வைஸ் நம்ம எல்லாருக்குமே சேர்த்து தான் நானும் என்னை மாற்றிக்கிறேன். நாமளுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழக்கத்தை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால சில இடங்களை தூய்மையாகவும் நீட்டாக வச்சுக்க முடியும். பப்ளிக் பிளேஸை முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக வச்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் மட்டும் சப்போர்ட் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
எனக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, குப்பை தொட்டி இருந்தும் குப்பை யாரும் இல்லை போடுறது இல்லை. பார்த்தியா குப்பை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் பார்க்கலாம்.
எவ்வளோ
அது எங்கே
பாதி குப்பை தான் இருக்கு.
மீதி குப்பை தான் பீச்சில் கிடக்க.
கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒன்று கிழி கிழி கிழிக்க போகிறோம் பாரு.